வணக்கத்துடன் PEPPER AND SALT NEWS என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். எங்களுடைய இந்த வலையொலிக்கு நீங்கள் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய ஆதரவும் நீங்கள் காட்டுகின்ற அன்பும் எங்களை எப்பொழுதுமே வியக்க வைத்து கொண்டிருக்கின்றது என்பதை நான் இங்கு மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். தற்பொழுது பேசுபடு பொருளாக மாறி இருக்கக்கூடிய ஒரு விடயம் என்னவென்றால், தேசிய தலைவர் எங்கு இருக்கிறார்? இந்த செய்தியை மையப்படுத்தி பல விடயங்கள் பேசப்பட்டு கொண்டிருக்கின்றன. ஒரு பக்கத்தில் தேசிய தலைவருக்கு மெழுகுவர்த்தி கொளுத்துவதற்கான களங்கள் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வுகளும், அதற்கு ஆதரவாக ஒரு சிலர் மிக வேகமாக செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு களங்களும் நம்மால் பார்க்க முடிகின்றது. அதற்கு ஆதரவான ஒரு தளத்தை உருவாக்குவதற்கு அவர்கள் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய முயற்சிகள், அது சார்ந்து அவர்கள் பதிவிட்டு கொண்டிருக்கக்கூடிய செய்திகள், இவைகள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பரபரப்பை ஏற்படுத்தி கொண்டு இருக்கின்றன. இன்னொரு புறம் தேசிய தலைவரை மையப்படுத்தி இன்னொரு தளம், அது தேசிய தலைவருடைய இருப்பை குறித்த சில விடயங்கள் பேசப்பட்டு கொண்டு இருக்கின்றன. இந்த நேரத்தில் இதனை மையப்படுத்தி வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் கூறியிருக்கக்கூடிய கருத்துகள் அதிர்வலைகளைத்தான் ஏற்படுத்தி இருக்கிறது என்பதாகத்தான் நம்மால் பார்க்க முடிகின்றது. எனவே இந்த காணொலியில் அது சார்ந்த கருத்துகளோடு நாம் பயணிப்பது சிறப்பாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். எனவே அது சார்ந்த கருத்துகளோடு இந்த காணொலிக்குள் நாம் பயணிக்கலாம். வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் நேற்று ஒரு காணொலியை வெளியிட்டிருந்தார். அந்த காணொலியில் அவர் மூன்று விடயங்களை மையப்படுத்திய செய்திகளை குறிப்பிட்டிருந்தார். அந்த மூன்று விடயங்களிலும் அவர் குறிப்பிட்டிருந்த பல செய்திகள் உண்மையிலே நாம் கவனிக்க வேண்டிய செய்திகளாக இருக்கின்றது. முதல் முதலாக அவர் குறிப்பிடுகின்ற விடயம் என்னவென்றால், எதற்காக இப்பொழுது நீங்கள் மெழுகுவர்த்தி கொளுத்த வேண்டும் என்கின்ற ஒரு செயல்பாடுகளை எடுத்துக்கொண்டு பயணிக்க வேண்டும், எதற்காக நீங்கள் இதை இப்பொழுது செய்ய வேண்டும், நீங்கள் மட்டும் தேசிய தலைவருக்கு உகந்தவர்கள் அல்ல, அல்லது உங்களுக்கு மட்டும் தேசிய தலைவர் சொந்தமானவர் அல்ல, தமிழ் இனத்திற்கு சொந்தமானவர் தேசிய தலைவர் அவர்கள். எனவே அவருக்கு நீங்கள் மெழுகுவர்த்தி கொளுத்துவதற்கான அதிகாரம் உங்களுக்கு எப்படி கிடைத்தது என்கின்ற கேள்வி எங்கள் மனதிற்குள் எழும்புகின்றன. அதற்கான விடை எதுவென்று உங்களாலே சொல்ல முடியாது. இதனை நான் ஒரு பைத்தியக்கார செயலாகத்தான் பார்த்து கொண்டு இருக்கிறேன் என்று அந்த மெழுகுவர்த்தி கொளுத்தக்கூடிய விடயங்களை மையப்படுத்திய செய்திகளை உள்வாங்கிக் கொண்டு வைத்தியர் அர்ஜுனா எடுத்து வைத்த கருத்து. ஆனால் இன்னொரு புறம் அவர் குறிப்பிட்டிருந்த கருத்து தான் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றன.
ஒரு சிலர் என்னை சந்தித்தார்கள். அவர்கள் என்னிடம் 50,000 ரூபாயை கொடுத்து ஒரு குறிப்பிட்ட நாட்டில் தேசிய தலைவர் இருக்கிறார், நீங்கள் அந்த செயற்கைக்கோள் மூலம் அதை நீங்கள் பார்ப்பீர்கள் என்றால் அங்கு இருக்கக்கூடிய அந்த மக்கள் மத்தியிலே நம்மளுடைய கொடி பறப்பதை நீங்கள் பார்க்கலாம் என்று என்னிடம் குறிப்பிட்டிருந்தார்கள். அதை கேட்கின்ற பொழுது எனக்கு வியப்பாக இருந்ததா என்பதை விட நான் அதை நினைத்து மனதிற்குள் வேதனை பட்டு கொண்டேன். எவ்வளவு உருட்டல்களை தேசிய தலைவரை மையப்படுத்தி இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற எண்ணம்தான் என் மனதிற்குள் வந்தது. இங்கு மெழுகுவர்த்தி கொளுத்த வேண்டுமென்று ஒரு கூட்டம் முன்னேறி கொண்டிருக்கக்கூடிய சூழலில் இங்கு ஒரு சிலர் அவர் இருக்கிறார் என்பதை மையப்படுத்தி அதனை முன்னிலைப்படுத்தி வேறு பல கதைகளை அவர்கள் பேசிக்கொண்டு இருக்கின்றார்கள். அவர் இருந்தால் அல்லது இல்லாமல் இருந்தால் கூட தெய்வத்தை நாங்கள் தெய்வமாகத்தான் பார்த்து கொண்டிருக்கின்றோம், கடவுளை நாங்கள் கடவுளாகத்தான் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இதிலே நீங்கள் ஏன் குழப்பங்களை உருவாக்க வேண்டும் என்று வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் கேட்டிருக்கின்றார். வைத்தியர் அர்ஜுனா அவருடைய இந்த இரண்டு விடயங்களிலும் அவர் எடுத்து வைத்திருக்கக்கூடிய கேள்விகள் ஒரு பக்கம் நியாயமாக பார்க்கப்படுகின்ற அதே வேளையில் ஒரு பக்கம் சிந்திக்கவும் வைக்கிறது என்பதுதான் நிஜம். முதலில் எதற்காக இப்பொழுது மெழுகுவர்த்தி கொளுத்த வேண்டும்? அதுபோல ஜெகத் கஸ்பர் என்கின்ற பாதிரியார் தேசிய தலைவரை குறித்து அவருக்கு என்ன தெரியும்? எதற்காக இதுபோன்ற தவறான கருத்துக்களை அவர் எடுத்து வைத்துக் கொண்டிருக்கின்றார் என்கின்ற கேள்விகளை வைத்தியர் அர்ஜுனா எடுத்து வைத்திருந்ததில் நாமும் சிந்திக்க வேண்டிய பல விடயங்கள் இருக்கின்றன. ஜெகத் கஸ்பர் அவர்கள் 2002ஆம் ஆண்டு சர்வதேச ஊடகங்களுக்கு, அதாவது சமாதான காலகட்டத்தில் சர்வதேச ஊடகங்களோடு தேசிய தலைவர் பேசக்கூடிய ஒரு நிகழ்வு அமைந்த நேரத்தில் அவரும் இலங்கைக்கு வந்து தேசிய தலைவரை சந்தித்து அவர் தேசிய தலைவரிடம் பேட்டி எடுத்துவிட்டு சென்றிருக்கின்றார். இது இந்த ஆமைக்கறி சாப்பிட்டோம் என்று சொல்லக்கூடியவர்களைப் போல இவரும் தேசிய தலைவரிடம் ஒரு பேட்டியை மட்டுமே கண்டுவிட்டு சென்றிருக்கின்றார். ஆனால் இப்பொழுது தேசிய தலைவரோடு பயணித்தது போன்று பல செய்திகளை அவர் அடுக்கடுக்காக எடுத்து வைத்துக் கொண்டிருக்கின்றார். இதை நாமும் நம்பிக்கொண்டு ஜெகத் கஸ்பர் சொல்வது சரி என்ற கோணத்தில் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். உண்மையிலே அது உண்மையானதா என்று ஒரு நேரமும் தமிழர்கள் சிந்தித்தது கிடையாது என்று வைத்தியர் அர்ஜுனா கூறியிருக்கக்கூடிய விடயத்தை நாம் பார்க்கின்ற பொழுது பல உள்ளடி வேலைகள் இங்கு இருக்கிறதா என்கின்ற கேள்வி எழும்புகின்றன. அல்லது அது சார்ந்த பல தேடல்களை நாம் எடுக்க வேண்டிய ஒரு நிகழ்வு இருக்கிறதா என்கின்ற கேள்வி எழும்புகின்றன. தமிழ் மக்கள் பல இன்னல்களை பட்டு கொண்டிருக்கின்றார்கள். இந்த சூழலில் நீங்கள் எதற்கப்பா இப்படிப்பட்ட மெழுகுவர்த்தி கொளுத்தக்கூடிய விடயங்களை எடுக்க வேண்டும் என்கின்ற கேள்வியின் பின்னணியில் நியாயம் இருப்பதாகவே நம்மால் யூகிக்க முடிகின்றது.
இரண்டாவது, தேசிய தலைவர் இருக்கிறார் என்கின்ற அடிப்படையில் தன்னை சந்தித்தவர்கள் அவர் தைவான் நாட்டில் இருப்பதாக செய்திகளை சொன்னார்கள் என்று வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் குறிப்பிட்டிருக்கக்கூடிய விடயத்தை வைத்து பார்க்கின்ற பொழுது அதிலும் சில விடயங்கள் சிந்திக்க தோன்றுகின்றன. அதாவது 16 வருடங்கள் முடிந்துவிட்டன. இந்த 16 வருடங்களும் தேசிய தலைவரை மையப்படுத்தி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. அவர் இருக்கிறார் என்கின்ற செய்தியை தமிழகத்தை சார்ந்த ஒரு தலைவர் எடுத்து வைத்த பொழுது ஏற்பட்ட அதிர்வலைகள், அது உடனடியாக அவரை இல்லை என்று சொல்வதற்கான களங்கள் எடுக்கப்பட்ட நிகழ்வுகள் என்று தொடர்ச்சியாக பல விடயங்கள் இங்கு நடந்து கொண்டு இருக்கின்றன. ஆனால் இருக்கிறார் என்று சொல்லக்கூடியதற்கு ஆதாரங்கள் இருக்கிறது. நாங்கள் கூடிய விரைவில் அதை கொண்டு வருவதற்கான களங்களை எடுப்போம் என்று ஒரு சிலர் சொல்லிக் கொண்டு இருக்கிறார்கள். அது எந்த அளவிற்கு நடைமுறைக்கு சாத்தியம் என்கின்ற கேள்விகளும் எழும்பாமல் இல்லை. ஆனால் அது உண்மையா பொய்யா என்கின்ற விடயத்தை வைத்து பார்க்கின்ற பொழுது அவர்கள் இருக்கிறார் என்பதை நிரூபித்தால் மட்டும்தான் அது உண்மை என்கின்ற களத்திற்குள் செல்லும் என்பதுதான் வைத்தியர் அர்ஜுனாவுடைய ஒரு நிலைப்பாடாக இருக்கும் என்பதுதான் நம்மளுடைய கணிப்பு. அதுபோல பலர் பல விடயங்களை குறித்து நீங்கள் பேசலாம், பல பல செய்திகளை குறித்து நீங்கள் பேசலாம். ஆனால் என்னை பொறுத்த மட்டில் அவர் இரையாக இருக்கிறார் என்று வைத்தியர் அர்ஜுனா எடுத்து வைத்திருக்கின்றார். அந்த இரையை நீங்கள் எங்கு போய் தேடப் போகிறீர்கள்? எங்களோடு பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த இரையை நீங்கள் எந்த இடத்தில் போய் தேடப் போகிறீர்கள் என்ற வைத்தியர் அர்ஜுனாவின் கேள்வியிலும் நியாயம் இருப்பதாகத்தான் பார்க்கப்படுகின்றது. தற்பொழுது வைத்தியர் அர்ஜுனா எடுத்து வைத்திருக்கக்கூடிய அந்த செய்திகளை வைத்து நாம் பார்க்கின்ற பொழுது, அவரிடம் பேசியவர்கள் சொன்னதாக சொல்லக்கூடிய செய்திகளை வைத்து பார்க்கின்ற பொழுது, அவர்கள் இருக்கிறார் என்பதை நிலைநிறுத்துவதற்கு அவர்கள் எடுத்து வைத்த கருத்துக்களை வைத்து பார்க்கின்ற பொழுது, அவர்கள் குறிப்பிட்டிருக்கக்கூடிய நாட்டில் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா என்கின்ற கேள்விகளை மனதிற்குள் எழுப்பி வைத்திருக்கிறது வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய வாதம். காத்திருப்போம். இன்னும் பல செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் இன்பா.